அன்பிற்கினியவர்களே வணக்கம். TNPSC Group 4 தேர்விற்கான இந்திய தேசிய இயக்கம் பாடத்தின் மூன்றாவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். ஐரோப்பியர்கள் இந்தியாவிற்குள் வருகை அப்படிங்கிற பாடத்துல தான் நம்ம தலைப்புகள் பார்த்துட்டு இருக்கோம். போர்ச்சுகீசியர்கள் பார்த்தோம், டச்சுக்காரர்கள் பார்த்தோம், ஆங்கிலேயர்கள் பார்த்தோம். அடுத்து வந்து இப்போ வந்து டென்மார்க்கை சேர்ந்த டேனியர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் இந்த பகுதியில் பார்த்தோம்னா இந்த 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இந்திய தேசிய இயக்கத்தில் ஐரோப்பியர்கள் வருகை குறித்த செய்திகளை நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தை உருவாக்கியவர் யார், எந்த ஆண்டு உருவாக்கினார் அப்படின்னு பார்க்குறப்போ டென்மார்க் அரசர் 4ஆம் கிறிஸ்டியன் 1616 மார்ச் 17 டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தை உருவாக்கினார். டேனியர்கள் இந்தியாவில் எங்கு எப்போது தங்களது குடியேற்றங்களை நிறுவினர்? 1620 தரங்கம்பாடியிலையும் 1676 வங்காளத்தைச் சேர்ந்த செராம்பூர் ஆகிய இடங்களிலும் தங்களது குடியேற்றங்களை டேனியர்கள் நிறுவினார்கள். இந்த டேனியர்கள் என்பவர்கள் டென்மார்க் நாட்டிலிருந்து வந்தவர்கள். ஆங்கிலத்துல டேனிஷ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, தமிழ்ல டேனியர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். டேனியர்களோட இந்திய தலைமையிடமாக அமைந்த இடம் எது அப்படின்னு பாக்குறப்போ வங்காளத்தை சேர்ந்த செராம்பூர் அப்படிங்கிற பகுதி தான் வந்து அவர்களது தலைமையிடமாக இருந்துச்சு. டேனியர்களின் கிழக்கிந்திய நிறுவனத்தோட தலைமையகம் அப்படின்னா செராம்பூர் தான் இருக்கு. டேனியர்கள் இந்தியாவில் தங்களது குடியேற்றங்கள் அனைத்தையும் ஆங்கில அரசுக்கு எப்போது விற்றனர் அப்படின்னு பார்க்குறப்போ 1845 வந்து டேனியர்கள் வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட முடியாம தங்களது குடியேற்றங்கள் அனைத்தையும் ஆங்கில அரசிடமே வித்துட்டு தங்களது நாடான டென்மார்க்கே அவங்க திரும்பி போறாங்க. தரங்கம்பாடியை டேனியர்கள் எவ்வாறு அழைத்தனர் அப்படின்னு பார்க்குறப்ப டானஸ்பெர்க் என அழைத்தனர். நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கு இல்லையா தரங்கம்பாடி, அதுதான் வந்து டேனியர்களோட புகழ்பெற்ற துறைமுகமாகவும் நீர்வழிப்பாதைக்கான தடமாகவும் வர்த்தக மையமாகவும் திகழ்ந்திருக்கு. அது வந்து டானஸ்பெர்க் அப்படின்ற பேர்ல தான் அவங்க அழைச்சிருக்காங்க. தரங்கம்பாடியில் அச்சுக்கூடத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். சீகன் பால்க் அவர்கள் அச்சுக்கூடத்தை தரங்கம்பாடியில நிறுவுறாரு. பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் யாரால் எப்போது உருவாக்கப்பட்டது? டேனியர்கள் பற்றிய குறிப்பு ரொம்ப குறைவாக தான் இருக்கு. ஏன்னா குறைவான காலகட்டங்கள் தான் அவங்க இந்தியாவில் இருக்கிறதுனால நம்ம அடுத்து எங்க போறோம்னா பிரெஞ்சுக்கு போறோம். பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர்கள் எப்போது இந்தியாவுக்குள்ள வந்தாங்க அப்படின்னு பாக்குறப்போ பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் தான் வந்து இந்தியாவுக்குள்ள வருது. யாரால் எப்போது உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தா மன்னர் 14ஆம் லூயியின் அமைச்சரான கால்பர்ட் என்பவரால் 1664ஆம் ஆண்டு பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் உருவாக்கப்பட்டது.
வியாபாரத்திற்காக இந்தியாவிற்கு வருகை தந்த ஐரோப்பிய நாடுகளில் கடைசி நாடு எதுன்னா அது பிரான்ஸ் தான். முதல்ல வந்தவர் போர்ச்சுகீசியர்கள், அதுக்கப்புறம் டச்சுக்காரர்கள், அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள், அதுக்கப்புறம் டேனியர்கள், இறுதியாக வந்தவர்கள் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த பிரெஞ்சுக்காரர்கள். இந்தியாவில் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை காரோன் என்பவர் எங்கு நிறுவினார் அப்படின்னு பார்க்கிறப்போ சூரத்ல தான் நிறுவினார். இந்தியாவில் முதல் பிரெஞ்சு வணிக மையம், கிழக்கிந்திய நிறுவனம் வேற, வணிக மையம் வேற. இந்தியாவில் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை கரோன் என்பவர் சூரத்ல தான் நிறுவுறாரு. இரண்டாவது வர்த்தக மையத்தை மசூலிப்பட்டினத்தில் நிறுவியவர் யார்? இந்த மசூலிப்பட்டினத்துக்கும் ஐரோப்பியர்களுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. போர்ச்சுகீசியர்கள் வந்து மசூலிப்பட்டினத்துல வர்த்தக மையம் வச்சிருக்காங்க, டச்சுக்காரர்கள் வச்சிருந்தாங்க. இங்கே பாக்குறப்போ நமக்கு பிரெஞ்சுக்காரர்களும் மசூலிப்பட்டினத்தோட நெருங்குற தொடர்புல இருந்திருக்காங்க. 1669 மார்க் கரா என்பவர் கோல்கொண்டா சுல்தானின் அனுமதி பெற்று பிரான்சின் இரண்டாவது வர்த்தக மையத்தை மசூலிப்பட்டினத்தில் நிறுவினார். முதல் வர்த்தக மையம் சூரத்துல இருக்கு, இரண்டாவது வர்த்தக மையம் மசூலிப்பட்டினத்துல இருக்கு. இந்தியாவின் மிக முக்கியமான மற்றும் வளமான பிரெஞ்சு குடியேற்றமாக திகழ்வது எது? ரொம்ப முக்கியமான வினா இது. அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, இன்ன வரைக்கும் அது வந்து பிரெஞ்சு ஆதிக்கத்தின் கீழும் ரொம்ப வளமையான பகுதியாக தான் இருக்கு பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியில் பிரெஞ்சு குடியேற்றத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு பார்க்கிறப்போ 1673 பிஜப்பூர் ஆட்சியாளர் ஷெர்கான் லோடிக்கு வழங்கப்பட்ட மானியத்தின் கீழ் மார்டின் என்பவர் பாண்டிச்சேரியில் குடியேற்றத்தை நிறுவினார். 1673 தான் பாண்டிச்சேரியில பிரெஞ்சு குடியேற்றம் வந்து வர தொடங்குச்சு. அது யார் நிறுவனா அப்படின்னு பார்க்கிறப்போ பிஜப்பூரின் ஆட்சியாளராக இருந்த ஷெர்கான் லோடி, அந்த லோடி வம்சத்தை சேர்ந்தவர். அவருக்கு வழங்கப்பட்ட மானியத்தின் கீழே தான் மார்டின் அப்படிங்கிறவர் வந்து பிரெஞ்சு குடியேற்றத்தை வந்து பாண்டிச்சேரியில நிறுவுறார். பிரெஞ்சுக்காரர்களால் பாண்டிச்சேரியில் கட்டப்பட்ட கோட்டையின் பெயர் என்ன அப்படின்னு பார்க்கிறப்போ செயின்ட் லூயிஸ் கோட்டை தான் பிரெஞ்சுக்காரர்களால் பாண்டிச்சேரியில் கட்டப்பட்ட கோட்டையாகும். செயின்ட் லூயிஸ் கோட்டையை கட்டியவர் யார் அப்படின்னு பார்க்கிறப்போ பிரான்காய்ட்ஸ் மார்டின் அப்படிங்கிறவர் தான் இந்த செயின்ட் லூயிஸ் கோட்டையை கட்டியிருக்கிறாரு. அன்றைய காலகட்டத்தில் வங்காளத்தின் முகலாய ஆளுநராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்க்கிறப்போ ஷெயிஸ்டகான். இந்த பிரெஞ்சு குடியேற்றம் வருது இல்லையா, 1600 700 அந்த வாக்குல வந்து வங்காளத்தின் முகலாய ஆளுநராக இருந்தவனா ஷெயிஸ்டகான் அப்படிங்கிறாங்க. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி 1673 கல்கத்தாவுக்கு அருகே நிர்மாணித்த நகரம் எது அப்படின்னு பார்க்குறப்ப சந்திர நாகூர் அப்படிங்கிற நகரத்தை வந்து பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி 1673 நிர்மாணிக்கிறாங்க கல்கத்தாவுக்கு அருகே. பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் இந்தியாவில் நிறுவிய வர்த்தக மையங்கள் யாவை அப்படின்னு பார்க்குறப்போ மாஹி, காரைக்கால், பாலசோர் மற்றும் காசிம் பசார். இங்கெல்லாம் வந்து பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் தங்களது வர்த்தக மையங்களை நிறுவனாங்க. இதெல்லாம் புகழ்பெற்ற வர்த்தக மையங்கள். இது தவிர பிற இடங்கள்ல இருந்தாலும் இது வந்து ரொம்ப புகழ்பெற்ற இடங்களாக திகழுது இந்த மாஹி, காரைக்கால், பாலசோர் மற்றும் காசிம் பசார் இந்த பகுதிகள் எல்லாம்.
ஜோசப் பிராங்காயிஸ் டியூப்ளே நியமனம் செய்யப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு பார்க்குறப்போ 1742. யாருடைய நியமனத்திற்கு பிறகு பிரான்ஸ் அதிகாரம் மேலும் வலுப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்க்குறப்போ ஜோசப் பிராங்காயிஸ் டியூப்ளே. டியூப்ளே ஆளுநருக்கு அப்புறம் பிரெஞ்சோட அதிகாரம் வந்து ரொம்ப வலுப்படுத்தப்படுது. டியூப்ளேக்கு பிறகு பாண்டிச்சேரியின் பிரெஞ்சு ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ டுமாஸ் அப்படிங்கிறவர். ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவியவர் யார்? நிறுவப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு பார்க்குறப்போ தூர கிழக்கு நாடுகளுடன் வணிகம் செய்யும் நோக்கில் 1731 ஜோகண்டர் பர்க் என்பவர் ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவினார். பிரான்ஸ் ஆதிக்கம் இந்தியாவில் நலிவடைய காரணமாக இருந்தது எது அப்படின்னு பார்க்குறப்போ 3 கர்நாடக போர்கள்னால பிரான்ஸ் ஆதிக்கம் இந்தியாவில் நலிவடைந்தது. இத்துடன் ஐரோப்பியர்கள் வருகை இந்தியாவில் எப்போ நிகழ்ந்துச்சு, யாரெல்லாம் வந்தாங்க அப்படிங்கிற செய்தியை முழுமையாக பார்த்து முடிச்சிருக்கிறோம். 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இந்த தகவல்கள் இத்துடன் நிறைவடைகிறது. இனி வரும் காலங்களில் TNPSC Group 4 தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.